உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, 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 கேட்கப்பட்டது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல இவ்வாறாக சொல்லப்படுகிறது, பயப்படாதே, உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. எனக்கு அருமையான தேவஜனமே, பயத்தோடு கூட இருக்கிறீங்களா? இந்த நாள்ல என்னமாய் ஆகுமோ, எப்படி ஆகுமோ, இந்த வியாதி எதுல முடியுமோ, இந்த கடன் பாரம் எதுல கொண்டு போய் முடியுமோ, இந்த திருமணமாகாத காரியம், இந்த இந்த வேலையில்லாத காரியம், இந்த தொழில் நஷ்டம் என்னமாய் முடியுமோ அப்படின்னு பயந்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களை பார்த்து என் ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாதே என்று சொல்லுகிறார். இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், பயப்படாதே. எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியத்தை குறித்து நீங்க பயப்படாதங்கன்னு கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதே. அதோட மாத்திரமல்ல, பயப்படாதே என்று சொல்லுகிறவர் மாத்திரமல்ல, அதை தொடர்ந்து சொல்லப்படுகிறது, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, நீங்க என்ன காரியத்தை எல்லாம் வேண்டி இருக்கிறீங்களோ அது இன்றைக்கு கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்கிறது. கர்த்தருடைய தூதன் சகரியாவை பார்த்து சொன்ன ஒரு காரியம் இது. சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார் தூதன் மூலமாக. உங்க வேண்டுதல் இன்னைக்கு கேட்கப்பட போகிறது. என்ன காரியத்தை நீங்க வேண்டிக்கிட்டு இதுவரைக்கும் பெறாமல் இருக்கிறீங்களோ அத்தனை காரியத்தை குறித்து என் ஆண்டவர் சொல்கிறார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. எனக்கு அருமையான தேவஜனமே, நாம ஒரு அதிகாரி இடத்துல போறோம், ஒரு காரியத்தை கேட்கிறோம். அவர் நம்முடைய வேண்டுதலை கேட்டால் மீண்டும் அந்த அலுவலகத்துக்கு அந்த அதிகாரியை சந்திக்க நம்ம போக வேண்டாம். அந்த வேண்டுதல் கேட்கப்படவில்லை என்றால் மறுபடியும் மறுபடியும் திரும்ப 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 அந்த அலுவலகத்துக்கு போய் நம்முடைய காரியம் முடியும் வரை திரும்ப திரும்ப போயிட்டே இருக்கணும். அதுதான் வழக்கம். இந்த நாளில் கூட கர்த்தர் சொல்லுகிறார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. எந்த காரியத்தை தேவ சமூகத்தில் சகரியா நீ கேட்டியோ அது கேட்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்கப்பட்டது என்று சொன்ன பின்பு உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள் என்று சொல்லி தேவதூதன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். வேண்டுதல் கேட்கப்படுகிறது. வேண்டுதல் கேட்கப்பட்டால் உடனே அற்புதம் நடக்கும். வேண்டிக் கொண்ட காரியம் நிறைவேறும். உங்களுடைய வாழ்க்கையில என்ன காரியமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு வேண்டிக் கொள்ளுங்க. நீங்க வேண்டிக் கொண்டாதான் அது கேட்கப்படும். வேண்டிக் கொள்ளாம எப்படி கேட்கப்படும்? நம்ம வேண்டிக் கொண்டால் அது கர்த்தரால் கேட்கப்படும், அங்கிருந்து பதில் வரும். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி உடனே அற்புதத்தை செய்த ஆண்டவர் இந்த நாளில் கூட யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்க வேண்டிக் கொள்ளுகிறீங்களோ, உடைய வியாதி சரீர காரியமாக இருக்கலாம், உடைய குடும்ப காரியமாக இருக்கலாம், உடைய வேலை வாய்ப்பு காரியமாக இருக்கலாம், உடைய எதிர்கால காரியமாக இருக்கலாம், உங்கள் கர்ப்பத்தின் கனி காரியமாக இருக்கலாம், உங்களுடைய தொழில் காரியமாக இருக்கலாம், உங்களுடைய கோர்ட்டு கேஸுகளுக்காக நீங்கள் இப்பொழுது வேண்டிக் கொள்ளலாம், அல்லது சொந்த வீடு வேணும் என்கிற காரியத்தை நீங்கள் கேட்கலாம், குடும்பத்தில் சமாதான சந்தோஷம் உண்டாகும்னு சொல்லி கேட்கலாம். எவைகளை இன்னைக்கு நீங்கள் வேண்டிக் கொள்ள போறீங்களோ அந்த வேண்டுதல் கர்த்தரால் கேட்கப்பட்டு உங்களுக்கு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். பயப்படாதுங்க, அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ பயப்படாதுங்க. காரணம், என் ஆண்டவர் சொல்கிறார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. தேவ சமூகத்தில் எதையெல்லாம் கேட்டீங்களோ அதையெல்லாம் கர்த்தர் கேட்டு இன்னைக்கு உங்களுக்கு நிறைவாய் தந்து வழி நடத்துவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவர், இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலும் கூட உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொன்ன வார்த்தையின்படி கண்ணீரோடு துக்கத்தோடு பயத்தோடு தோல்வியோடு கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், என் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்த பிள்ளைகளை நீங்க பயப்படாதே என்று சொல்லி தேற்றி, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி பிள்ளைகள் வேண்டிக் கொண்ட காரியத்தில் அற்புதத்தை இன்றைக்கு நீங்க செய்யப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்னென்ன காரியத்தை பிள்ளைகள் வேண்டிக் கொள்றாங்களோ அத்தனை காரியத்தை என் ஆண்டவர் கேட்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை நீர் கட்டளையிடுவீராக. பாவங்கள், சாபங்கள், குறைவுகள் எல்லாவற்றையும் மன்னித்து ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் இருந்து உமக்கு மகிமை செலுத்துகிற பிள்ளைகளாக இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. நன்மை கிருபை தொடரட்டும். இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பயப்படாதங்க. கர்த்தருடைய சமூகத்தில் நின்று ஆண்டவருக்கு துதி செலுத்துகிற பிள்ளைகளாக, ஆண்டவருக்கு துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் செலுத்துகிற பிள்ளைகளாக சகரியாவை போல உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களை பார்த்து என் ஆண்டவர் சொல்லுவார், பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி உங்களுக்கு கர்த்தர் அற்புதம் செய்வார். அப்படிப்பட்ட கிருபையை தருவாராக. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.